ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், ஏன ஸ்யாத் லகுதா வா அச்ச பீடா சித்தே பிரபோஹோ கொச்சித் பிராணத்தியாகேபி தத் கர்ம ந குர்யாத். குலசேவகா, குலசேவகனா இருந்தான்னா, அதாவது நல்ல குலத்துல பிறந்தவனா இருந்தா, இல்லாட்டி நல்ல குலத்தை சேவை பண்றவனா இருந்தானோ, அவன் வந்து அந்த மாதிரி செயலை ந கர்ம குறியாத், பிராணத்தியாகப்பே ந கர்ம குறியாத், அந்த மாதிரி ஒரு செயலை உயிர் போனா கூட செய்யப்படாது. என்ன மாதிரி செயலை அப்படின்னு சொல்லி சொன்னா, எதனால அவங்களுடைய நிலை தாழ்ந்து போயிடுமோ, லகுத்தா தாழ்ந்து போகுமோ, அவங்களுடைய நிலை தாழ்ந்து போயிடுமோ, லகுவாயிடுமோ, இல்லாட்டி மனசுல கஷ்டம் உண்டாகுமோ, அந்த மாதிரி ஒரு செயலை பண்ணப்படாது. நம்மளுடைய எஜமானருக்கு உண்டாகக்கூடிய, நம்மளோட முதலாளிக்கு, நம்மளுடைய சுவாமிக்கு, தலைவனுக்கு, குருவுக்கு, இவங்களுக்கு கஷ்டம் வர்ற மாதிரி ஒரு செயல் வந்து செய்யப்படாது அப்படிங்கிறது. தச்ருத்வா பகவான் ஆக, இதை கேட்டுவிட்டு, இது சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைனத்தை என் கருணன் சொல்லிட்டு இருக்கான் இதெல்லாம் வந்து விஷ்ணு கிட்ட. விஷ்ணு அதை கேட்டுட்டு, போ வைனத்தையா, வைனத்தையா சத்தியம் அபீதம் பவதா, நீ உண்மையதான் ஏன் சொன்ன, நீங்க சொன்னது உண்மைதான், நீர் சொல்லுவது உண்மை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. புக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு, பிருத்ய அபராதஜோ தண்டஃ ஸ்வாமிநோ ஜாயதே யதஃ தேன லஜ்ஜாபி தஸ்யோத்தா ந பிருத்யஸ்ய ததா புனஹ. பிருத்ய அபராதஜः தண்டஃ ஸ்வாமிநோ ஜாயதே யதः தேன லஜ்ஜாபி தஸ்ய உத்தா ந பிருத்யஸ்ய ததா புனஹ. பிருத்ய அபராதஜः, பிருத்தியனுடைய அபராதம், சேவகனுடைய அபராதம், தவறினால் உண்டான தண்டம், எந்த தண்டனையோ எந்த ஒரு தவறோ, அந்த தவறுக்கான தண்டனையானதும் என்னது அப்படின்னா சுவாமினோ ஜாயத்தே, தலைவனுக்கு தான் போகும். தொண்டன் செய்யற பிரச்சனை, தொண்டன் செய்யற தவறுக்கு காரணம் தலைவன் தான். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, ஏன்னா தேன தஸ்யோத்தா லஜ்ஜாபி, அதனால வெக்கப்படுறவன சொல்றோம் நம்ம, அந்த மாதிரி தலைவனுக்கு சொல்றோம். அதனால அவன் பண்ற தவறுனால வெக்கப்படுறவனா இருக்கணும் அவன். அந்த வெக்கப்படுறவன் அவனுக்கு தான் வெக்கம் போகும், அவனுக்கு தான் வெக்கம் உண்டாகும். என்ன பிருத்தியசிய தத்தாப்ன, சேவகனுக்கு தொண்டனுக்கு அந்த மாதிரி ஒரு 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 வெக்கம் கிக்கம்லாம் இல்லை. அதாவது வெக்கம் வந்து இந்த இடைப்பட்டவர்களுக்கு தான் உண்டாகுமே தவிர ரொம்ப மேல இருக்கிறவனுக்கும் வெக்கம் சூடெல்லாம் இல்லை, கீழே இருக்கிறவனுக்கும் வெக்கம் எல்லாம் மானம்லாம் இல்லை. அதனால ததாகச்ச அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது। ததாகச்ச, உடனே இப்ப விஷ்ணு சொல்றார், ததாகச்ச வாயாப்னு எங்க, ஏன்னா அண்டானி சமுத்ராதாதே டிட்டிபம் சம்பாவையாக அமராவதிஞ்ச கச்சாவக, அமராவதி போலாம், அமராவதி கச்சாவக அப்படின்னு சொல்லியிருப்பார் ஃபர்ஸ்ட்। அப்படின்னு சொல்லி சொன்னா பிரச்சனை ஆயிடும்। அமராவதிக்கு போலாம் ஏன் வாயா அப்படின்னா, ஓ நான் தான் கட்டுறேன் உனக்கு கரெக்டா, நான் தான் சொன்னல வேற யாரா பார்த்துக்கோ அப்படின்னு அந்த மாதிரி எண்ணம் வந்து வந்துடக்கூடாதுல்ல। அதனால ஃபர்ஸ்ட் சொல்றாரு என்ன அப்படின்னா, உன் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அமராவதி போவோம் அப்படின்றாரு। ஃபர்ஸ்ட் போவோம், நேரா போய் அந்த கடல் கிட்ட இருந்து சமுத்திரத்துக்கிட்ட இருந்து எல்லா முட்டையும் வாங்கி டிட்டிபத்துக்கு கொடுத்துட்டு நம்ம அமராவதியும் போய் முடிச்சுட்டு வந்துருவோம், சரியா ரைட்டா டீலா அப்படின்னு சொல்லிட்டு ததா உச்சி அனுஷ்டிதே சமுத்ரோ பகவதா நிர்பர்த்ஸ்ய ஆக்னேயம் ஜலம் சந்தாய அபிதः ததா அனுஷ்டிதே। சரி சரி, முதலாளி சொல்றாரு, சேவகன் என்ன பண்ண முடியும், தலைவன் சொன்ன உடனே சரி நான் அவர் மேல உட்கார வச்சுண்டு நேரா சமுத்திரத்துக்கு முன்னாடி போறாரு। சமுத்திரத்துக்கு முன்னாடி போன உடனே அங்க பகவதா பகவான் என்ன பண்றாரு, நிர்பர்த்திய ஒரு கர்ஜனை விடுறாரு, ஏய் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாரு। மிரட்டிவிட்டு ஆக்னேயம் சரம், அக்னியை உண்டு செய்யும் சரம், அம்பு, ஆக்னேய சரம்। ஏன் ஆக்னேயத்தை எடுக்கிறார் அப்படின்னா, நெருப்பு தண்ணியா வத்த வச்சு விடுமுல்ல, அதனால அதை எடுத்துட்டு சந்தாய அதை தொடுத்தாரு। தொடுத்துட்டு அபிஹித சொல்றாரு, அம்புல வில்லுல அதை தொடுத்துட்டு சொல்றாரு, போ துராத்மன், டேய் கெட்டா கேடு கட்டவனே, துராத்மன் கேடு கட்டவனே, தீயதாம் டிட்டிபாண்டானி நோச்சேத் சலதாம் துவாம் நயாமி। இந்த டிட்டிபனோட முட்டையெல்லாம் கொண்டு வந்து கூட இல்லாட்டே உன்னை இருக்கிற இடம் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்றாரு। ததக சமுத்திரேன காலி பண்ணுவேன், உன்னை வத்த வச்சிருவேன் அப்படின்னு அர்த்தம்। ததக சமுத்திரேன இந்த துவாம் சலதாம் துவாம் நயாமி, இருக்கிற இடம் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த மிரட்டல் இங்கே தான் வந்திருக்கும்। ததா சமுத்திரேன சபயேன டிட்டிபாண்டானி தானி பிரதத்தானி। அதுக்கப்புறம் இதை பார்த்த உடனே ஐயோ சாமியை வந்துட்டாரா, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு முட்டை எடுத்துன்னு வந்து சமுத்திரேன சபையேன, ரெண்டு வார்த்தை இருக்குல்ல, சமுத்திரேன சமுத்ரேன இல்ல, சமுத்திரேன ஒரு வார்த்தை, சபயேன ரெண்டு வார்த்தை, சஹ பய சபய, புரியுறதா? பயம் கூடியவனாக சமுத்திரமானவன் முட்டை எடுத்துன்னு வந்து ரொம்ப மரியாதையா கொடுத்தான்। யார்கிட்ட? விஷ்ணு கிட்ட। டிட்டிபேனாபி பாரியாய், அதை டிட்டி அப்படின்னு டிட்டிபெண்ட கொடுத்துட்டான்। டிட்டிபேனாபி பாரியாயி சமர்ப்பித்தானி, அதை டிட்டிபை வாங்கிட்டு அதை தம் பொண்டாட்டி கொடுத்தான்। அதோஹம் பிரவீமி, இதனால தான்டா சொல்றேன், சத்ரோஹோ பலம் அபிஜ்ஞாய, எதிரியோட பலத்தை தெரிஞ்சுக்காம, தமனகன் சொல்றான் யாருக்கு? சஞ்சீவகனுக்கு, எதிரியோட பலத்தை தெரியாம நீ இறங்கிட்டேன்னா உனக்கு தான் பிரச்சனை। தஸ்மாத் புருஷேன உத்தியமோ நத்தியாஜ, அதனால முயற்சியை கைவிடப்படாது। ஒரு மனிதன் தன்னுடைய தன் முயற்சியை சுய முயற்சியை கைவிடப்படாது। ததாகர்ணிய சஞ்சீவக தமேவ பூயோபி பிரச்ச, இதெல்லாம் கேட்டுவிட்டு இந்த கதையெல்லாம் கேட்டுவிட்டு அது என்னது அப்படின்னு அந்த கதையை கேட்டதெல்லாம் சஞ்சீவகன் தான் இப்ப கேட்டுவிட்டு சரி, இன்னொன்னு கேட்கறேன், அதையும் சொல்லு அப்படின்னு சொல்லி திருப்பி இன்னொன்னு கேள்வி கேட்கறான். போமித்ரா நண்பா, கதம் ஞேயோ மயா அசோ துஷ்ட புத்தி ரீதி, இவன் கெட்டவன், கேடு கெட்டவன் அப்படின்னு இவன் புத்தி கெட்டு போச்சு அப்படிங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? என்னடா கேள்வி கேட்கிற அப்படின்னா சொல்றேன் கேளு. எந்தம் காலம் யாவது உத்தரோத்தர ஸ்நேகேன பிரசாதேன ச அகம் திருஷ்டோ ந கதாச்சித் தத் விகிருத்தி திருஷ்டா. இது வரைக்கும் எந்தம் காலம்னா இது வரைக்கும், யாவது உத்தரோத்தர ஸ்நேகேன அவனை நான் பார்த்த போதெல்லாம் ஒரு முன்னாடி எவ்வளவு நட்பு பாராட்டினானோ அதோட அதிகமா நட்பு தான் அடுத்த தடவை பார்க்கும்போது பாராட்டினானே தவிர கம்மி இல்லை, சமானமும் இல்லை, அதிகமா தான் இருந்தது. பிரசாதேனச்ச, அது மாத்திரம் இல்ல, எனக்கு நிறைய அன்பளிப்பெல்லாம் வேற, அதுவும் விலை மதிப்பு கூடிட்டே தான் போச்சே தவிர கம்மி ஆகல. திருஷ்டோ அகம் திருஷ்டக ந கதாச்சித் அப்படி தத் விகிருத்தி திருஷ்டா, இதுல எந்த ஒரு மாற்றமும் நான் பார்க்கல இவங்கிட்ட இந்த விஷயத்துல. தது கச்சியதாம் ஏன அகம் ஆத்மரக்ஷார்த்தம் தத் வதாய உத்தியமம் கரோமி. அதனால இவன் கெட்டவன் அப்படிங்கிறத நான் எப்படி தீர்மானம் பண்றது, அந்த விஷயத்த சொல்லு நீ, அதனால நான் வந்து என்னையும் காப்பாத்திப்பேன், அவனை கொல்றதுக்கான ஒரு முயற்சியும் பண்ண முடியும். அவன் தப்புன்னு தெரிஞ்சிருந்தா அவனை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு முயற்சி என்னால பண்ண முடியும். தமனக்கா அதை கேட்டுவிட்டு தமனகன் சொல்றான், பத்ர நல்லவனே, கிமத்திரக்கியம், இதுல என்னையா தெரியணும் உனக்கு? ஏஷதே பிரத்யேக, இது உனக்கே ஒன்று தெரிஞ்சிருமே. கைப்புண்ணு கண்ணாடி எதுக்கு அப்படின்றோம்ல, கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி இது உனக்கே தெரியும். பிரத்யேகன அறிவு, இந்த ஒரு அறிவு உனக்கே புரிஞ்சிருமே, பார்த்தா உனக்கே புரியுமே. என்னையா புரியும், எப்படியா எதை பார்த்தியா அப்படின்னு கேட்டா, எதி ரக்த நேத்ராக திரிஷிகாம் புருகுட்டீம் ததானஹ சிருங்கினி சிற்கினி பரிலேலிகன் துவாம் திருஷ்டுவா பவதி தத் துஷ்ட புத்தி, அந்யதா சுப்பிரசாதச்சேதி சுப்பிரசாதச்சேதி. சரி, எதி ரக்த நேத்ராக திரிஷிகாம் புருகுட்டீம் ததானஹ, கண்ணெல்லாம் செவந்து அவனுடைய புருவம் வந்து அப்படி ஒரு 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 மலை சிகரம் மாதிரி அது வந்து அப்படி அப்படி மேல தூக்கின்னு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, சிற்கினி பரிலேகன், அது மாத்திரம் இல்ல, இப்படி நாக்க வந்து நக்கின்னு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னா, உதட்ட நாக்கால உதட்ட அப்படி நக்கின்னு இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா, துவாம் திருஷ்டுவா, அதுவும் ஒன்ன பார்த்துட்டு பவதி உண்டு பண்ண அப்படி பண்ணான்னா தத்துஷ்ட புத்தி, அவன் கெட்டவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. அந்நதா இல்லைன்னா சுப்பிரசாத சேத்தி, அவன் உன்கிட்ட நல்லாதான் இருக்கான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ. சரியா? தத் ஆக்ஞாபயமா, எனக்கு அனுமதி கொடு, உத்தரவு வாங்கிக்கிறேன்னு சொல்றான்ல, அந்த உத்தரவு தான் ஆக்ஞாபயனா உத்தரவு, உத்தரவு கொடு. சுவாஸ்ரயம் பிரதி கச்சாமி, நான் என் வீட்டை நோக்கி போறேன், எனக்கு உத்தரவு கொடு. துவயாச்ச யதாயம் மந்திரபேதோ ந பவதி ததா காரியம், நமக்குள்ள பேசினது எங்கேயும் லீக் ஆயிடாத மாதிரி, மந்திரபேதம்னா நான் சொன்ன ரகசியத்தை எங்கேயுமே வெளியில தெரியாம நீ பாத்துக்கணும், அது மாத்திரம் நீ பண்ணிக்கோ, என்ன என் பேரை கெடுத்துவிடாத.
எதி நிஷாமுகம் பிராப்பிய கந்தும் சக்னோஷி தத் தேச தியாக காரியः. ராத்திரி நேரத்துல இந்த இடத்த விட்டு வேற ஊருக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா டக்குன்னு அந்த வேலையை பண்ணு. அதுதான் நான் சொல்ல முடியும். யதஹ ஏன் அப்படின்னா சொல்றேன் கேளு. தியஜேத் ஏகம் குலஸ்யார்த்தே கிராமஸ்யார்த்தே குலம் தியஜேத் கிராமம் ஜனபதஸ்யார்த்தே ஆத்மார்த்தே பிருத்வீம் தியஜேத். இதுவும் ஏற்கனவே சொன்ன ஒரு உபதேசம் தான். தியஜேத் ஏகம் குலஸ்யார்த்தே கிராமஸ்யார்த்தே குலம் தியஜேத் கிராமம் ஜனபதஸ்யார்த்தே ஆத்மார்த்தே பிருத்வீம் தியஜேத். தியஜேத் ஏகம் குலஸ்யார்த்தே, வீட்டுல ஒருத்தனை நம்ம வந்து விட்டுடலாம், அந்த குலமே நல்லா இருக்கும்னா ஒருத்தனை கை விடுறதுல ஒரு தப்பும் இல்லை. அதே மாதிரி கிராமஸ்யார்த்தே குலம் தியஜேத், ஒரு கிராமமே வந்து நல்லா இருக்கும்னா ஒரு வீட்டை விடுறதே, ஒரு குலத்தை அப்படியே தலைமொழிக்கு விடுறது ஒன்றும் தப்பு இல்லை, பலி கொடுக்கறது தப்பு இல்லை. கிராமம் ஜனபதஸ்யார்த்தே, அதே மாதிரி ஒரு கிராமமே கஷ்டத்துல ஆகும், ஆனா நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா பரவாயில்ல, போயிட்டு போறது. ஆத்மார்த்தே பிருத்வீம் தேஜேத், அதே மாதிரி தனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த உலகத்தையே விடுறதுக்கு தயாரா இருக்கு. வேதாந்தத்துல நம்ம தானே சொல்றோம் உலகத்தை மித்தியா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு, அது விடு. சோ தனக்கு அப்படின்னா எதை வேணாலும் விடுறதுக்கு தயாரா இருக்கணும் நம்ம. ஏன்? ஆபதர்த்தே தனம் ரக்ஷேத் தாரான் ரக்ஷே தனைரபி ஆத்மானம் சததம் ரக்ஷேத் தாரைர் அபி தனைரபி. ஆபதர்த்தே தனம் ரக்ஷேத் தாரான் ரக்ஷேத் தனைரபி ஆத்மானம் சததம் ரக்ஷேத் தாரைரபி தனைரபி. இத வந்து மண்டையில உட்கார வைக்காம இருக்கிறதுனால தான் பல பிரச்சனை. என்ன சொல்லியிருக்கு? அப்பதர்த்தே தனம் ரக்ஷேத், கஷ்டமான காலத்துக்கு காசை சேர்த்து வைடா அப்படின்னு. இந்த சேர்த்து வைக்கிற பழக்கமே இல்லாம எல்லாம் இஎம்ஐ கார்டை ஸ்வைப் பண்ணி தேய்ச்சி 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 கடைசியில் இந்த கொரோனா காலத்துல தான் எல்லாருக்கும் புரிஞ்சது சேமிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்ட்டு. திருப்பி மறந்துட்டாங்க. கொரோனா போச்சு, அந்த கஷ்டம்லாம் வந்து நாரி போய் பேரெல்லாம் நாரி போய் கேட்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. இப்ப திருப்பியும் பழைய குருடி கதவை திரடி தான் சொல்லியிருக்கு. ஆப்பதர்ச்சே தனம் ரக்ஷேத், கஷ்டமான காலத்துக்கு காசு சேர்த்து வை. தாரான் ரக்ஷேத் தனைரப்பி, காசு கொடுத்தாவது மனைவியை காப்பாத்து, பெண்களை காப்பாத்து, வீட்டு பெண்களை காப்பாத்து. ஆத்மானம் சததம் ரக்ஷேத் தாரைரப்பி தனைரப்பி. அதே அது மாதிரி இல்ல, காசு போனாலும் பரவாயில்ல, மனைவி கணவன் மற்ற பெண்கள்லாம் போனாலும் பரவாயில்ல, தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு எதை வேணாலும் உடனே தயாராரு அப்படின்னு. ஆத்மானம் சததம் ரக்ஷேத், எப்பவும் இவங்கெல்லாம் போனாலும் தன்னை காப்பாத்துறதுக்கு நீ குறியாரு அப்படின்னு. பலவதா பலவதா அபிபூதஸ்ய விதேசகமனம் தது அனுப்பிரவேசோவா நீதி. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளை ஒரு எதிரி, பலவுள்ள எதிரி ஒருத்த வந்து நம்மளை தாக்குறான் அப்படின்னு சொல்லி சொன்னா விதேச கமனம் ஊரை விட்டு ஓடி போறது, தது அனுப்பிரவேச அவன்கிட்ட சரணடைகிறது.
இது ரெண்டே ரெண்டு தான் வழி. நீதி இதுதான் புத்திசாலித்தனம். தத் தேசத்தியாக காரியம், அதனால ஊரை விட்டு போறத நீ யோசி. அதுவா இல்லைன்னா ஆத்மா சாமாதிபிஹி உபாயி அபிரக்ஷணீய, இல்ல தன்னை காப்பாத்திக்கோ, சாமதான பேத தண்டம்னு சொல்லிட்டு இந்த வகையில வச்சுண்டு ஏதாவது ஒரு வகையில முயற்சி பண்ணி உன்னை காப்பாத்திக்கோ. உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு. அப்படி புத்திரகலத்ரைர்வா பிராணான் ரக்ஷேத் பண்டிதः வித்யமானைர்யதஸ்தைஹி ஸ்யாத் சர்வம் பூயோபி தேஹினாம். அப்பி புத்திரகலத்ரைர்வா பிராணான் ரக்ஷேத் பண்டிதः வித்யமானைஹ யதः தைஹ ஸ்யாத் சர்வம் பூயோபி தேஹினாம். புத்திரகலத்ரைஹி வா, மனைவி மக்கள்லாம் போனா கூட பிராணான் ரக்ஷேத் பண்டிதா, புத்திசாலி வந்து தன்னை காப்பாத்திக்கணும். ஏன்னா தைஹி வித்யமானைஹி, அது இருந்ததுன்னா, எது உன் உயிர் இருந்ததுன்னா சர்வம் பூயோபி தேகினா, உடல் இருக்கிறவனுக்கு, உயிரோட உடல் இருக்கிறவனுக்கு மத்ததெல்லாம் எவ்வளவு வேணாலும் திருப்பி திருப்பி அடைஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதனால மத்தத காட்டிலும் உன்னோட உயிர் தான் முக்கியம், அது தெரிஞ்சுக்கோ. ததாச்ச, அது மாத்திரம் இல்ல சொல்லியிருக்கு, ஏன கேனாபி உபாயேன சுபேனாப்பி அசுபேன வா உத்தரேத் தீனமாத்மானம் சமர்த்தோ தர்மாச்சரேத். ஏன கேனாபி உபாயேன சுபேன அப்பி அசுபேன வா உத்தரேத் தீனமாத்மானம் சமர்த்தோ தர்மாச்சரேத். ஏன கேனாபி உபாயேன, என்ன வேணாலும் பண்ணு, சுபேன அசுபேனவா, நல்லதோ கெட்டதோ எது வேணாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை, அது தர்மமா அதர்மமாலாம் பார்க்க வேண்டாம், பாவ புண்ணியம்லாம் பார்க்க வேண்டாம், எது வேணாலும் பண்ணு. ஆனா உத்தரே தீனமாத்மானம், மோசமான நிலையிலிருந்து தன்னை காப்பாத்திக்கோ. ஏன் அப்படியே தர்மத்தெல்லாம் விட்டுவிட்டு நீ வந்து தன்னை காப்பாத்திக்கோ, தன் உயிரை காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றீ அப்படின்னா, சமர்த்தோ தர்மாச்சரேத்த, கொஞ்சம் சாமர்த்தியம் வந்துரும்ல, அதுக்கப்புறம் நீ தர்மத்தை கடைபிடி. உபநிஷத்துல இந்த கதையும் ஒண்ணு இருக்கு. ஒரு பிராமணன் ஒரு வறண்ட நிலையிலிருந்து அங்கேருந்து சரி இந்த ஊர் சரிப்பட்டு வராதுன்னா அடுத்த ஊருக்கு போயின்னு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரே பசி, உயிர் போற நிலை. அப்போ ஒரு சூத்ரனை பார்க்குறான். அவங்ககிட்ட இருந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கான்னு கேட்கும்போது அவன் சொல்றான், ஐயா என்கிட்ட இருக்கு, எச்ச பண்ணி சாப்பிட்டு ஊற வச்ச உளுந்து இருக்கு, அந்த உளுந்து வேணும்னா உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நான் எச்ச பண்ணி சாப்பிட்டேனே, பரவாயில்லப்பா கொடுப்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி வாங்கிக்கிறான். வாங்கி இந்த பிராமணன் சாப்பிட்டு விட்றான். சாப்பிட்ட உடனே அப்படியே உயிர் வருது. அப்பா நன்றிப்பா அப்படின்னு சொன்னோடனே அந்த குடியானவன் வந்து தன்னோட பாட்டிலில் தான் எச்ச பண்ணி குடிச்சா அந்த பாத்திரத்துலேருந்து இந்த தண்ணி கொஞ்சம் குடிங்க அப்படின்னா.
எச்சையை குடிக்க சொல்றியா நீ? நானு இப்ப நான் கொடுத்த எச்சையை தானே சாப்பிட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உயிரை காப்பாத்துறதுக்காக சாப்பிட்டேன், இப்ப என்னால நான் என்னோட உயிரை காப்பாத்திட்டேன், காப்பாத்திட்டுட்டேன் நீ கொடுத்த சாப்பாடுனால. இனிமேல் நான் தர்மத்தை கடைபிடிக்கணும். தர்மத்தை கடைபிடிக்கலன்னா அது பாவம். உயிரை காப்பாத்துக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா உயிரை காப்பாத்திட்டதுக்கு அப்புறம் தர்மத்தை கடைபிடிக்கணும். அதுதான் சொல்றாரு, சமர்த்தோ தர்மாச்சரேத்து. உனக்கு கொஞ்சம் சாமர்த்தியம் வந்துருத்தனா அதுக்கப்புறம் ஒழுங்கா தர்மத்தை பண்ணு. யோ மாயாம் குருதே மூடஹ பிராணத்யாகே தனாதிஷு தஸ்ய பிராணா பிரணஷ்யந்தி தைர்நஷ்டைர்நஷ்டமேவ தத். சமர்த்தோ தர்மாச்சரேத்துன்னு சொல்லியிருந்தா கூட பெரியவங்க, நாம இன்னைக்கெல்லாம் இந்த சாஸ்திரத்தெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அது காரணம் என்ன, பெரியவங்க எந்த ஒரு இதுக்கும் பயப்படாம உயிரே போனாலும் பரவாயில்ல, என் தர்மம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மத்தை கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. யோ மாயாம் குருத்தே மூடஹ பிராணத்யாகே தனாதிஷு தஸ்ய பிராணாः பிரணஷ்யந்தி தைர் நஷ்டைஹி நஷ்டமேவ தத். யோ மூடஹ, எந்த முட்டாப்பைய, பிராணத்யாகே தனாதிஷு, உயிர் போற நிலையில அந்த பணம் முதலிய விஷயங்கள்ல மாயாம் குருத்தே, இது என்னோடது, நான் என்னோடது அப்படின்ற அந்த புத்தியை வச்சுட்டு இருக்கானோ அவன் உயிர் போற நிலையில அதை விட்டானா உயிர் காப்பாத்திக்கலாம் அப்படின்னா கூட, எந்து எந்து நான் அப்படி கொடுப்பேன் அப்படின்னு அவன் உட்கார்ந்துட்டு இருந்தான்னா தஸ்ய பிராணாக பிரணசித்தி, அவன் செத்து தான் போவான். அவன் செத்து போயிட்டான்னா தை நஷ்டேன, பிராணனே போயிடுத்து அப்படின்னா நஷ்டமே வந்தது. இந்த சொத்தெல்லாம் அவன் கூட போறது இல்லையே, அதனால முடிஞ்சு போச்சு. ஏவம் அபிதாய தமனக கரடக சகாசம் ஆகமத்து. இந்த மாதிரி சஞ்சீவனுக்கு உபதேசத்தை பண்ணிட்டோ தமனக்க அங்கேருந்து புறப்பட்டு வரான் கரட்டக்கங்கிட்ட. கரகட்டங்கிட்ட வந்த உடனே கரட்டகோப்பி தம் ஆயாந்தம் திருஷ்டுவா புருவாச்ச. கரட்டகன் அவனை வந்து அவன் வரான். வந்த உடனே பார்த்துட்டு உட்கார்ந்த உடனே பத்ர கிம் கிருத்தம் தத்திர பவதா, அங்க போய் என்னையா பண்ண அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்கறான். அங்க போய் என்னையா பண்ண? தமனக்காக தமனகன் சொல்றான், மயா யாவத் நீதி பீஜ நிர்வாபணம் கிருதம் பரதோ தெய்வ விஹிதாயத்தம். மயா யாவத் நீதி பீஜ நிர்வாபணம் கிருதம். நான் நீதிங்கிற விதைய, புத்திசாலித்தனங்கிற விதைய நான் விதைச்சிட்டு வந்துட்டேன். என்னால பண்ண முடிஞ்சது அதை நான் பண்ணிட்டேன். பரத மத்ததெல்லாம் தெய்வ விகித ஆயத்தம், அவன் கையில இருக்கு, பகவான் கையில இருக்கு. அவன் என்ன பண்றானோ அவன் கட்டுப்பாட்டுல இருக்கு, அவன் என்ன பண்றானோ அதுதான். உக்தஞ்ச யதஹ, ஏன்னா சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? பராமுகேபி தெய்வேத்ர கிருத்தியம் காரியம் விபஷ்சிதா ஆத்மதோஷ விநாசாய ஸ்வசித்தஸ்தம்பனாய ச.
பராமுகேபி தெய்வே அத்திர கிருத்தியம் காரியம் விபஷ்சிதா ஆத்மதோஷ விநாசாய ஸ்வசித்த ஸ்தம்பனாய ச. தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மைவருத்த கூலி தரும்னு சொல்லியிருக்குல்ல, அந்த அர்த்தத்துல வரல இங்க. ஆனா கிட்டத்தட்ட என்ன சொல்றதுன்னு பாருங்க. பராமுகேபி தெய்வே, பகவான் வந்து நமக்கு அனுகூலமா இல்லைன்னா கூட, பகவானுடைய கிருபை அந்த விஷயத்துல இல்லைன்னா கூட, காரியம் கிருத்தியம் காரியம் விபஷ்சிதா. ஒரு புத்திசாலித்தனம், புத்திசாலி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, என்ன காரியம் அவன் செய்யணுமோ அந்த காரியத்தை செஞ்சே ஆகணும். எதுக்கா நான் இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னா ரெண்டு காரணத்துக்காக. ஆத்ம தோஷ விநாசாய, என்ன செய்யணுமோ செய்ய வேண்டிய செயலை செய்யணும். ஒண்ணு தனக்குள்ள இருக்கிற தோஷங்களை நீக்கிறதுக்காக. ரெண்டாவது சுச்சித்தஸ்தம்பனாய, தன்னுடைய மனசை கட்டுப்படுத்துறதுக்கு. நம்ம ஜபதபாதிகள் சந்தியாவந்தனம் முதலிய கர்மத்தை செஞ்சுதான் ஆகணும். நல்லா இருக்கே, நேரம் நல்லா இல்லை, நேரம் நல்லா இருக்குன்னா பார்க்கவே கூடாது, செய்யதான் ஆகணும். அப்பதான் மனசு ஒருமுகப்படும், நம்மளுடைய பாவங்களும் நீங்கும். ஆச்சா, அது மாத்திரம் இல்ல, இன்னும் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? உத்தியோகினம் புருஷ சிம்மம் உபைதி லக்ஷ்மீஹி தெய்வம் ஹி தெய்வம் இதி கா புருஷாः வதந்தே தெய்வம் நிஹத்ய குரு பௌருஷம் ஆத்மசக்தியா யத்னே கிருதே யதி ந சித்தியதி கோத்திர தோஷः. ஏற்கனவே இந்த உபதேசமும் சொல்லியிருக்கு. என்ன சொல்றாரு? உத்தியோகினம் புருஷ சிம்ஹம் உபைதி லக்ஷ்மீஹி தெய்வம் ஹி தெய்வம் இதி கா புருஷா வதந்தி தெய்வம் நிஹத்ய குரு பௌருஷம் ஆத்மசக்தியா யத்னே கிருதே யதி ந சித்தியதி கோத்திர தோஷः. உத்தியோகினம் புருஷ சிம்மம், முயற்சி செய்யக்கூடிய புருஷ சிம்மம். புருஷ சிம்மம்னா ஆம்பளை சிங்கம். ஆம்பளை சிங்கம்னா ஆம்பளை சிங்கம் வேலை வெட்டி பண்ணாது, பொம்பளை சிங்கம் தான் எல்லாத்தையும் பண்ணும். ஆம்பளை சிங்கம் அப்படின்னா ஆம்பளையில் சிங்கம் மாதிரி இருப்பவன் அப்படின்ட்டு. புருஷே சிம்மவத்து யஹ சஹ, மேன்மையானவன். நம்ம அதான காட்டுக்கு தலைவன் சொல்லி சொல்றோம். சோ அந்த மாதிரி புருஷர்களில் மேன்மையானவனாக, சிரேஷ்ட புருஷ சிரேஷ்டன்னு சொல்லலாம் சிம்ஹின்றது. அவனைத்தான், அந்த மாதிரி முயற்சி உடையவனைத்தான் லக்ஷ்மி உபைத்தி, லக்ஷ்மி தேடி போவா, அவனை தான் தேடி போவா. தெய்வமே தெய்வம் இதி கா புருஷா வதந்தி. ஆனா இந்த வெட்டி பயல்களுக்கு கா புருஷானா பயந்தாங்கோலிங்க, வெட்டி பசங்க, அவங்க வந்து எல்லாம் கடவுள் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தெய்வம் நிகத்திய குரு பௌருஷம் ஆத்மசக்தியா, கடவுளை விடு, உன்னால என்ன பண்ண முடியுமோ உன் முயற்சிய அதுல இடு, நடக்கலன்னா அது சொன்ன எத்னே கிருத்தியப்பி எதி ந சித்தியதி, நீ முயற்சி பண்ணியும் கூட நடக்கல அப்படின்னா கோத்திர தோஷ, என்னையா உனக்கு அதுல கஷ்டம் இருக்கு? நீ முயற்சி பண்ணி நடந்துடுத்துனா ஓகே, நடக்கலைன்னா ஏற்கனவே நடக்காம தான் இருக்க போறது. நீ முயற்சி பண்ணி நடக்கல, தெரிஞ்சு போயிடுத்துல, அதனால நீ அதை விடுறாப்பா அப்படிங்கிறாரு. கரெக்டாக்கா ஆக இதை கேட்டுவிட்டு கரெக்டாக்கன்னு சொல்றான். தது கதைய கீதிருக்துவயா நீதி பீஜம் நிரூபித்தம். என்னடா பண்ண, அவங்களுக்குள்ள நீதி பீஜம், நீதிங்கிற விதைய வந்து நீ விதைச்சங்கிறிய, புத்திசாலித்தனமான விதையை விதைச்சங்கிறிய, என்ன பண்ண? சோ பிரவீத், அவன் சொல்றான். யாரு? தமனகன் சொல்றான். மயா அந்யோன்யம் தாபியாம் மித்யா பிரஜல்பனேன பேதஹ ததா விஹிதஹ யதா பூயோபி மந்திரயந்தௌ ஏகஸ்தானஸ்தௌ ந தக்ஷ்யதி. சொல்றேன் கேளு. மயா என்னால அந்யோன்யம் தாபியாம் மித்யா பிரஜல்பனேன பேதஹ கிருதஹ, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பொய்யா கலந்து விட்டு அடிச்சு விட்டுருக்கேன். மித்யா பிரஜல்பனம் அப்படின்னு சொல்லி சொன்னா பொய்ய அடிச்சு விட்டுருக்கேன். அடிச்சு விட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கான முயற்சியை நான் பண்ணியிருக்கேன். யதா கிருத்வீத எப்படி பண்ணினேன்னா, ததா வீத அப்படி பண்ண, எப்படின்னா யதா பூயோபி மந்திரயந்தோ ஏகஸ்தானஸ்தோ ந திரக்ஷியசி, ஒரே இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசுறத நீ பார்க்க மாட்ட, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கேன், ஒரு பத்த வச்சுட்டு வந்திருக்கான் நான். கரெக்டாக்கா? ஆஹா, அதை கேட்டுட்டு கரெக்டாக்கன்னு சொல்றான். ஆஹோ ந யுக்தம் பவதா விஹிதம் எது பரஸ்பரம் தௌ ஸ்நேகார்திர ஹிருதயோ சுக ஆசிரயோ கோபசாகரே பிரக்ஷிப்தம். அஹோ ஐயோ பாவம், ந யுக்தம் பவதா விஹிதம், நீ செஞ்சது சரியில்லை. ஏன்? எது பரஸ்பரம் தௌ ஸ்நேகார்திரயோ ஆர்திரதயோ, ஒருத்தருக்கு மேல இன்னொருத்தர் இவ்வளோ அன்போட இருந்தாங்க. சுகாசிரயோ, ஒருத்தனுக்கு இன்னொருத்தன் வந்து ஆனந்த கொடுத்தான், ஆ வந்துட்டாயா வாடா வாடா அப்படின்னு அவனை பார்க்கும் போதே ஒரு சந்தோஷம் இருந்தது ரெண்டு பேருக்கும். கோபசாகரே பிரக்ஷிப்தம், அவங்கள பெருங்கடல்ல தள்ளிட்ட நீ. நீ சரியா பண்ண, நீ பண்ணது சரியில்லடா சொல்லணும், அதனால நீ பண்ணது சரியில்லை. உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு, அவிருத்தம் சுகஸ்தம் யோ துக்க மார்கே வியோஜயேத் ஜன்ம ஜன்மாந்தரே துக்கி ச நரஸ்யாத சம்சயம். அவிருத்தம் சுகஸ்தம் யோ துக்க மார்கே நியோஜயேத் ஜன்ம ஜன்மாந்தரே துக்கி ச நரஹ சியாத் அசம்சயம். அவிருத்தம் சுகஸ்தம் யோ, விரோதம் இல்லாம, விரோதம் இல்லாமங்கிறதுல நீ உன் வேலையை பாரு, நான் வேலை அப்படி இல்ல, சுகஸ்தம் ஆனந்தத்தில் இருக்கிறவங்க அவங்கள துக்க மார்கே யோ நியோஜயேத், ஏன் ஒருத்தன் கஷ்டமான ஒரு விஷயத்துல ஈடுபடுத்துறானோ, ஜென்ம ஜென்மாந்திரே துக்கி ச நரக, அவன் வந்து இந்த ஜென்மத்துல இல்ல அடுத்த ஜென்மத்திலையும் கூட துன்பத்தை தான் அடைவான். அசம்சயம், இதுல ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம், சந்தேகமே வேண்டாம். இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அவன் எல்லா ஜென்மத்திலையும் கஷ்டம்தான் விடுவான். அதாவது நம்மளுடைய இது எதுக்கு சொல்றதுன்னா, நம்மளுடைய ஆதாயத்துக்காக அடுத்தவனை துன்புறுத்துறது, அடுத்தவனை வந்து ஒருத்தனை இன்னும் பத்த வைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கேடுகெட்ட புத்தி இல்லை, அவனை பத்தி சொல்றது. சரியா? பார்ப்போம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.